ஹாலிடே விட்டது வந்து பசங்க ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி, நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக செஞ்சு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகி உருண்டை தாங்க செஞ்சேன். இதுக்கு சிமிலின்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும். இது இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறது ரொம்பவும் சிம்பிள் தாங்க. ரொம்பவும் ஈஸி மெத்தடில் நான் உங்களுக்கு இப்போ சொல்லித்தர போகிறேன். கேழ்வரகு மாவு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் போல் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு எல்லா இடமும் வந்து உப்பு நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரிலாம் பிசைஞ்சிடாதீங்க. சும்மா ஒரு உதிரியாக இதை மாதிரி நமக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணது இதை மாதிரி கைக்கு வந்து இதை மாதிரி பிடிக்க வரணும் மாவு. அந்த அளவுக்கு ஈரப்பதத்தோடு நம்ம வந்து பிசைஞ்சிக்கணும். ரொம்ப குழ குழன்னு பிசையக்கூடாது, சப்பாத்தி மாவும் மாதிரி பிசையக்கூடாது. இதாக மாதிரி பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஜல்லடை, ஒரு ஃபில்ட்ரு இல்லைன்னா ஒரு ஜல்லடை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த மாவு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அப்படியே ஜலிச்சு எடுத்துக்கலாம். இதை மாதிரி ஜலிக்கும் போது நமக்கு வந்து அந்த உருண்டையாக இருக்கும் பார்த்திங்களா, கெட்டி கெட்டி அதெல்லாம் இருக்காது. நல்லா உடச்சி விட்டுட்டு ஜலிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாவு அப்படியே பூ மாதிரி அழகாக வந்து நமக்கு கிடைக்கும். அது தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். ஒரு மாதிரி பூ மாதிரி நல்லா பூத்து போயிருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஓவரால் எல்லா மாவையும் ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷம் போல் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கிட்டேன். இதை மாதிரி ஒரு சின்ன கர்ச்சிஃபோ இல்லை சின்ன டவலோ எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாமல் இருக்கணும். நல்லா இட்லி பாத்திரத்தில் போட்டு நல்லா மூடி விட்டுட்டு வச்சுக்கோங்களேன். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வந்து குக் ஆகணும். நல்லா வெந்ததும் நமக்கு வந்து அதோடைய வாசனை வந்து வெந்த வாசனை வெளியே வரும் பாருங்கள். அப்போ வந்து நமக்கு வெந்துருச்சு அப்படின்னு நினச்சிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு மாவு எப்படி வெந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வாசனை வச்சு கூட நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு. நல்லா பூ மாதிரி சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இது வந்து ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். ஏன்னா ஒன்று ஒன்று கட்டி கட்டியாக இருக்கும் பார்த்திங்களா, அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு கரண்டி எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து இந்த இனிப்பு வந்து சேர்த்துக்கணும். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ வெல்லம், 1/4 கிலோ மல்லாட்டை, 4 4 ஏலக்காய், மூணுத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி இடித்து வச்சுக்கிட்டேன். மிக்சியில் போட்டுக்கிட்டு நல்லா நைஸாக போடாதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக போட்டிங்கன்னா தான் நமக்கு அது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நைஸாக போட்டிங்கன்னா நமக்கு அது டேஸ்ட் அந்த மல்லாட்டோடைய டேஸ்ட்லாம் வராது. அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாக போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து இந்த இனிப்பு இந்த பூரணத்தை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதை சில பேர் கொழுக்கட்டையை கூட நீங்கள் சாப்பிடலாம். இதை மாதிரி மாவு வேக வச்சு கொஞ்சமாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு இந்த பூரணத்தை அதுக்குள்ளே வச்சு நம்ம வேக வச்சு கூட சாப்பிட்லாம். ராகி கொழுக்கட்டையாகவும் சாப்பிட்லாம். அப்படி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால தான் இதை மாதிரி சிமிலியாக நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை புட்டா கூட இதை இப்போ இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா உதிரி உதிரியாக மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி புட்டு மாதிரி சாப்பிட்லாம்.
நல்லா வந்து சூட்டோட சூட்டாக நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி. ஏன்னா இனிப்பு ரொம்ப அதிகமாகிடுச்சுனாலும் நல்லா இருக்காது, ஒரு மாதிரி தெகட்டும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணது இதை மாதிரி நமக்கு வந்து உருண்டையாக நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் புட்டாக கூட சாப்பிட்டுக்கலாம். நல்லா இதை மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு ஒரு 2-3 நாள் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதோடைய சக்திக்கு வந்து எதுவுமே ஈடு இல்லைங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி பசங்களுக்கு வீட்டிலே இதை மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுங்க. எங்கள் அம்மாலாம் அடிக்கடி எங்களுக்கு இதை மாதிரி தான் செஞ்சே தருவாங்க. எள்ளு புட்டு, கேழ்வரகு புட்டு, கம்பம் புட்டு அதெல்லாம் செஞ்சு தருவாங்க. இன்னும் கம்பம் புட்டுலாம் இன்னும் சூப்பராக இருக்கும். அது அந்த வீடியோ கூட உங்களுக்கு நான் சீக்கிரமாகவே செஞ்சு வீடியோ சென்ட் பண்ணுறேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.